Hi friends, welcome to Johanna Academy. இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை நடந்த பிசி எக்ஸாமில் கேட்கப்பட்ட உயிரியல் வினாக்கள் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? மொத்தமே ஒரு அஞ்சு தலைப்புல இருந்து தான் வினாக்கள் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் ப்ரூஃபோட உங்களுக்கு நான் காமிக்கிறேன். சரிங்களா? ஸோ இந்த லாஸ்ட் டைம் ரிவிஷன் பண்ணுறவங்க இந்த அஞ்சு தலைப்பை மட்டும் நீங்கள் ப்ராப்பராக ரிவிஷன் பண்ணிட்டு போங்க. சரிங்களா? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய பிசி எக்ஸாமில் லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு யூஸ் ஆகிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சார்பாக ரிவிஷன் ஷீட் பேட்ச் அப்படின்னு ஒன்று நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு ஷீட் கொடுப்போம். ஒவ்வொரு ஷீட்லையும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு இருபது பேஜஸ் இருக்கும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ஷீட் தான் கொடுப்பேன். அதில் உள்ள கண்டென்ட்டை நீங்கள் ப்ராப்பராக ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னா உறுதியாக வரக்கூடிய பிசி எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். ஸோ அதில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா முந்நூறுபா. இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த ரிவிஷன் ஷீட்கான மாடல் ஷீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கொடுக்குறேன். டவுன்லோட் பண்ணி பாருங்க. பார்த்ததுக்கப்புறம் முந்நூறுபா பே பண்ணி இந்த ரிவிஷன் ஷீட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா I want revision sheet அப்படின்னு டைப் பண்ணி nine three eight five nine five zero three double two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசீஜர் நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, நோய் மற்றும் சிகிச்சை முறை. இந்த தலைப்புல இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கொஸ்டின் உங்களுக்கு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, பிறந்த குழந்தைக்கு முதலில் போடப்படும் தடுப்பூசி எது? இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ பிறந்த குழந்தைக்கு போடப்படும் தடுப்பூசி பார்த்தீங்கன்னா பிசிஜி. சரிங்களா? ஸோ இந்த பிசிஜி தடுப்பூசி பார்த்தீங்கன்னா காச நோய். சரிங்களா? காச நோய் வராமல் இருக்க போடப்படும். அடுத்தது, டைஃபாய்டு தொற்றை தடுக்க எத்தடுப்பூசி செலுத்தப்படுகிறது? ஸோ இந்த கொஸ்டினும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த பிசி எக்ஸாம்ல உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ என்ன தடுப்பூசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஏபி. சரிங்களா? ஸோ இந்த டிஏபி தடுப்பூசி பார்த்தீங்கன்னா டைஃபாய்டு தொற்றை தடுக்க செலுத்தப்படுது. சரிங்களா? டைஃபாய்டு காய்ச்சலை பார்த்தீங்கன்னா குடல்சார் காய்ச்சல் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? குடல்சார் காய்ச்சல் அப்படின்னு சொல்லிட்டு டைஃபாய்டு காய்ச்சலை சொல்லுவாங்க. இது சால்மோனல்லா டைஃபி அப்படிங்கிற பாக்டீரியாவால ஏற்படுது. அடுத்தது, மஞ்சள் காமாலையை சாரி மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்படும் உறுப்பு. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த பிசி எக்ஸாம்ல உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ மஞ்சள் காமாலையால பார்த்தீங்கன்னா கல்லீரல் வந்து பாதிக்கப்படுது. சரிங்களா? அடுத்தது, மருந்துகளின் ராணி என அழைக்கப்படுவது. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ மருந்துகளின் ராணி அப்படின்ட்டு அழைக்கப்படுவது பார்த்தீங்கன்னா பென்சிலின். சரிங்களா? ஸோ பென்சிலின் தடுப்பூசியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு அலெக்சாண்டர் பிளமிங் அப்படிங்கிறவர் கண்டு கண்டுபிடித்திருப்பாரு.
அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின், எலிகளின் சிறுநீரால் பரவும் நோய். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ எலிகளோட சிறுநீரால் பார்த்தீங்கன்னா லெப்டோஸ்பைரோசிஸ் அப்படிங்கிற நோய் ஏற்படுது. அடுத்தது எய்ட்ஸ் நோயை உண்டாக்கும் ஹெச்ஐவி வைரஸை கண்டுபிடித்தவர். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ ஹெச்ஐவி வைரஸை வந்து கண்டு கண்டுபிடித்தவர் பார்த்தீங்கன்னா ராபர்ட் கேலோ. அடுத்தது பரவும் தன்மையற்ற நோய். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொடுத்திருக்கிறதுல பரவும் தன்மையற்ற நோய் அப்படின்னா கரோனரி இதய நோய். அடுத்தது எட்டாவது கொஸ்டின், உடல் பருமன் ஏற்பட காரணம். ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ உடல் பருமன் ஏற்பட பார்த்தீங்கன்னா அடிபோஸ் திசு தான் காரணம். அடுத்தது எலும்புருக்கி நோய்க்கு கொடுக்கப்படும் மருந்து. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ எலும்புருக்கி நோய்க்கு கொடுக்கப்படும் மருந்து பார்த்தீங்கன்னா ஐசோனியாசிட். அடுத்தது பிசிஜி தடுப்பூசி கட்டுப்படுத்தும் நோய் எது? இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ இந்த பிசிஜி தடுப்பூசி பார்த்தீங்கன்னா காச நோயை கட்டுப்படுத்தும். அடுத்தது அதிகப்படியான பசியின் காரணமாக அதிக உணவு உட்கொள்ளும் முறை. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பாலிபேஜியா. அடுத்தது எய்ட்ஸ் நோயை உண்டாக்கும் வைரஸ். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ எய்ட்ஸ் நோயை உண்டாக்கும் வைரஸ் பார்த்தீங்கன்னா ஹெச்ஐவி வைரஸ். அடுத்தது ரெண்டாவது தலைப்பு பார்த்தீங்கன்னா தாவர உலகம். சரிங்களா? ஸோ தாவர உலகம் தலைப்புல இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாலு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, சோற்று கற்றாழை இலைகள் டேஸை குணப்படுத்த பயன்படுகிறது. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ சோற்று கற்றாழை இலைகள் பார்த்தீங்கன்னா தோல் எரிச்சலை குணப்படுத்த பயன்படுது. அடுத்தது பின் வருவனவற்றுள் எது வேறல்ல? இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ இதுல உருளைக்கிழங்கு தான் வேறில்லை. அடுத்தது கீழ்கண்டவற்றுள் பூச்சி உண்ணும் தாவரம் எது? இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல கேட்டிருக்காங்க. ஸோ இதுல பூச்சி உண்ணும் தாவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெப்பந்தஸ். அடுத்தது பதினாறாவது கொஸ்டின், காய்கறி பண்ணை வளர்ப்பிற்கு என்ன பெயர்? இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒலரிகல்ச்சர். அடுத்தது புகையிலையில் உள்ள தீங்கு தரும் வேதிப்பொருள் டேஸ் ஆகும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா நிக்கோட்டின். அடுத்தது ஒரைசா செட்டைவா என்பது டேஸின் இருச்சொல் பெயராகும். ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா நெல். அடுத்தது, தாவரங்கள் நீர் மற்றும் கனிம பொருட்களை மண்ணிலிருந்து வேர்த்துவிகள் மூலம் உறிஞ்சி எதன் மூலம் கடத்துகின்றன? இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா சைலத்தின் வாயிலாக. அடுத்தது, ஐந்துலக வகைப்பாட்டை அறிமுகப்படுத்தியவர். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆர்ஹெச் விட்டேக்கர். அடுத்தது, இலையானது பை போன்ற அமைப்பாக மாறியுள்ள தாவரத்தின் பெயர். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா நெப்பந்தஸும் வரும், யூட்ரிகுலேரியாவும் வரும். ஸோ இது ரெண்டுமே ஆன்சராக வரும். சரிங்களா? அடுத்தது இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், நகரும் தன்மையற்ற ஸ்போர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ நகரும் தன்மையற்ற ஸ்போர்கள் பார்த்தீங்கன்னா ஏப்ளனா ஸ்போர்கள் அப்படின்ட்டு அழைக்கப்படுது. அடுத்தது, செல்லின் தற்கொலை பைகள் டேஸ் ஆகும். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ செல்லின் தற்கொலை பைகள் பார்த்தீங்கன்னா லைசோசோம்கள். அடுத்தது, தாவரத்தின் பச்சையத்தில் உள்ள உலோகம் எது? இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா மெக்னீசியம். அடுத்தது, இரத்த புற்றுநோயை குணப்படுத்தும் தாவரம். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ இரத்த புற்றுநோயை குணப்படுத்தும் தாவரம் பார்த்தீங்கன்னா வின்காரோசியா. அடுத்தது, மஞ்சள் காமாலை நோயை குணப்படுத்த பயன்படும் தாவரம். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. மஞ்சள் காமாலை நோயை குணப்படுத்த பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி பயன்படுது. அடுத்தது, ஒளிச்சேர்க்கையின் போது தாவரங்கள் எடுத்துக்கொள்ளும் வாயு எது? இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ ஒளிச்சேர்க்கையின் போது தாவரங்கள் பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொள்ளும். அடுத்தது பாருங்க, விஞ்ஞானிகளின் பங்களிப்பு. சரிங்களா? இயற்கை தேர்வு கோட்பாட்டை வெளியிட்டவர். ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ இயற்கை தேர்வு கோட்பாட்டை பார்த்தீங்கன்னா சார்லஸ் டார்வின் வெளியிட்டிருப்பார். சரிங்களா? அடுத்தது, உணவு மற்றும் ஊட்டச்சத்து. ஸோ இந்த தலைப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, எவ்வகை தாது தசைகளின் செயல்திறனை ஒழுங்குபடுத்துகிறது? இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த பிசி எக்ஸாம்ல உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம். அடுத்தது, ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் எதில் அதிகம் உள்ளது? இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த பிசி எக்ஸாம்ல உங்களுக்கு கேட்டிருக்காங்க.
ஸோ ஒமேகா த்ரீ கொழுப்பமிலம் பார்த்தீங்கன்னா மீனில் தான் அதிகம் இருக்கு. அடுத்தது, மலட்டுத்தன்மை நோய் டேஸ் குறைபாட்டால் ஏற்படுகிறது. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ மலட்டுத்தன்மை நோய் பார்த்தீங்கன்னா வைட்டமின் இ குறைபாட்டால் ஏற்படுது. அடுத்தது, புரத குறைபாட்டால் குழந்தைகளுக்கு ஏற்படும் நோய். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ புரத குறைபாட்டால் பார்த்தீங்கன்னா மராஸ்மஸ் அப்படிங்கிற நோய் தான் குழந்தைகளுக்கு ஏற்படுது. அடுத்தது, மீனில் அதிகமாக உள்ள ஊட்டச்சத்து எது? இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. மீனில் அதிகமாக உள்ள ஊட்டச்சத்து பார்த்தீங்கன்னா புரதம். அடுத்தது, எந்த வைட்டமின் குறைபாடு காரணமாக மாலைக்கண் நோய் ஏற்படுகிறது? ஸோ வைட்டமின் ஏ குறைபாடு. சரிங்களா? அடுத்தது மனித உடலியல். சரிங்களா? ஸோ மனித உடலியல்ல இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாலு கொஸ்டின் கிட்ட கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, தவறான இணையை கண்டறிக. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்ட மண்டலம். சரிங்களா? இது ரத்த ஓட்ட மண்டலம். ஏன்னா மனித உடலில் பார்த்தீங்கன்னா பெரிய டாபிக் இது வந்து ரத்த ஓட்ட மண்டலம். ஸோ இதுல தவறானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சினா இந்த ஏபி ரத்த வகை கொண்ட நபர் பார்த்தீங்கன்னா ஏபி ரத்த வகை, அதுக்கப்புறம் ஓ ரத்த வகை, இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்தா ரத்தம் பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஏபி ரத்த வகை நப் வகை கொண்ட நபர் பார்த்தீங்கன்னா அனைத்து இரத்த வகை கொண்ட நபரிடமிருந்தும் பார்த்தீங்கன்னா ரத்தம் பெறலாம். சரிங்களா? அடுத்தது பாருங்க, ஆடம்ஸ் ஆப்பிள் என்பது இதன் வளர்ச்சியை குறிக்கிறது. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ ஆடம்ஸ் ஆப்பிள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குரல் வலை. சரிங்களா? ஸோ ஆண்களோட குரல் வலை தான் ஆடம்ஸ் ஆப்பிள் அப்படிம்பாங்க. நாளமில்லா சுரப்பிகள் டேஷ் சுரப்பிகளை ஒழுங்குபடுத்தும். ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ நாளமில்லா சுரப்பிகளை பார்த்தீங்கன்னா பிட்யூட்ரி சுரப்பி தான் ஒழுங்குபடுத்தும். அடுத்தது, முழுமையடைந்த கருவுற்ற முட்டைக்கு டேஷ் என்று பெயர். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ முழுமடை முழுமையடைந்த கருவுற்ற முட்டைக்கு பார்த்தீங்கன்னா சைகோட் அப்படின்ட்டு பெயர். அடுத்தது, ரத்தம் உறைதல் மற்றும் இரத்த இழப்பை தடுப்பது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ ரத்தம் உறைதல் மற்றும் இரத்த இழப்பை தடுப்பது பார்த்தீங்கன்னா திராம்போசைட்டுகள். சரிங்களா? ஸோ இரத்த தட்டுகளோட வேதி பேர் தான் திராம்போசைட்டுகள். அடுத்தது, இதய துடிப்பு, இரத்த குழல்கள் சுருக்கம், மூச்சு விடுதல் போன்ற செயல்களை ஒழுங்குபடுத்தும் பல்வேறு அனிச்சை செயல்களின் மையமாக டேஷ் செயல்படுகிறது.
இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த பிசி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா முகுளம். அடுத்தது, இரத்த சிவப்பணுக்களின் மறுபெயர். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த பிசி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ இரத்த சிவப்பணுக்களோட வேதிப்பெயர் பார்த்தீங்கன்னா எரித்ரோசைட்டுகள். அடுத்தது, கடத்தும் திசுவில் டேஷ் சதவீதம் பிளாஸ்மா உள்ளது. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ கடத்தும் திசுவில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு சதவீதம் பிளாஸ்மா காணப்படுது. அடுத்தது, இவற்றுள் எந்த எலும்பு முறிவின் போது அதிகமான இரத்த கசிவு இருக்கும்? ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா தொடை எலும்பு. அடுத்தது, ஒரு சராசரி மனிதன் ஒரு நிமிடத்திற்கு எத்தனை முறை சுவாசிக்கிறான்? ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பத்துல இருந்து இருபது முறை. அடுத்தது, நரம்பு மண்டலத்தின் செயல் அலகு எது? இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா நியூரான். அடுத்தது, இதயத்தை சுற்றியுள்ள மென்னிய படலத்தின் பெயர் என்ன? ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ இதயத்தை சுற்றியுள்ள மெல்லிய படலத்தின் பெயர் பார்த்தீங்கன்னா பெரிகார்டியம். அடுத்தது, மனித உடலில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ மனித உடலில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஆறு. அடுத்தது, டியூபக்டமி என்னும் அறுவை சிகிச்சை எதற்காக செய்யப்படுகிறது? ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ டியூபக்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குடும்ப கட்டிருப்பு கட்ட கட்டுப்பாட்டிற்கான ஒரு அறுவை சிகிச்சை. சரிங்களா? ஸோ லாஸ்ட் டைம் ரிவிஷன் அப்போ பார்த்தீங்கன்னா எந்தெந்த கொஸ்டின்ல உங்களுக்கு கொஸ்டின் கேட்குறாங்களோ அதை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. சரிங்களா? ஏன்னா அப்படி படித்தா மட்டும்தான் நீங்கள் பாஸ் பண்ண முடியும். சரிங்களா? நம்ம ரிவிஷன் ஷீட்லேயும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த டாபிக்ல இருந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்குறாங்களோ அதை ஃபோக்கஸ் பண்ணி தான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து நோட்ஸ் மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதில் உள்ள கண்டென்ட்டை மட்டும் நீங்கள் ப்ராப்பராக படித்தாலே போதுமானது. சரிங்களா? ஸோ ரிவிஷன் ஷீட் பேட்ச் வேணும் அப்படிங்கிறவங்க முந்நூறுரூபா பே பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க nine three eight five nine five zero three double two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு I want revision sheet அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசீஜர் தான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்காங்க. Thank you.